ஹலோ வீவர்ஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களானது ஏற்பட போகுது என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். இது எப்படிங்க சாத்தியமாகும், அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல இதுதான் நடக்கும் அப்படின்னு உங்களால எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்கலாங்க. அதாவது ஜோதிடத்தின் படி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து தான் நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கிறோம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவோ நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரிங்க, நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளும் போது அதற்கு தகுந்தாற் போல அந்த இடங்கள்ல நம்ம செயல்பட்டுட்டு வரும்போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளலாம். ஸோ இதற்காக நீங்க பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. அச்சோ எனக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல ஆபத்துன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு பயப்படாதீங்க. என்னென்ன இடங்கள்ல பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. அதே போல ஏதாவது நல்லது நடக்க போகுது, அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சா அந்த இடங்கள்ல தொழில் ரீதியாக இன்னுமே அதிகமாக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எஃபர்ட் பா போட்டு பாருங்களேன். இன்னுமே அதிகப்படியான மும்மடங்கு லாபமானது உங்களுக்கு ஈஸியா பார்த்தீங்கன்னா கிடைச்சிடுங்க. ஸோ இப்படிதான் ஜோதிட கணிப்புகளை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பயன்படுத்தி கொள்ளலாங்க. துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சுக்கிரனை போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. சுக்கிரனுடைய ஆசியால வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்கள் சுபமான நாட்களாக அமையக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்கள் முழுவதும் என்ன மாதிரியான மாற்றங்களானது ஏற்பட போகுது என்பது குறித்த தகவலை நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். இந்த மே மாதத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் ரிஷப ராசியிலையும் செவ்வாய் மீன ராசியிலையும் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. புதன் வக்ர நிவர்த்தி அடைந்து மேச ராசியிலையும் ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் மேச ராசியிலையும் அமர்ந்து நமக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்கள்ல துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போறாங்க, இந்த மாற்றங்களானது அவங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா இல்லை என்றால் பிரச்சனைகள் நிறைந்ததாக இருக்க போகுதா அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்களே, சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, சூரியன் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இந்த வாரத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. சோ நிதானமாக எந்த காரியத்தையும் செய்ய வேண்டுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா சந்திக்கலாங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக செய்வதன் மூலமாக அந்த பிரச்சனையின் மூலமாக நமக்கு எந்தவித ஆபத்துக்களும் பார்த்தீங்கன்னா வராது அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியானது நல்ல பலன்களை இந்த வாரத்துல தருவதற்கான வாய்ப்பை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்திப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. அவ்வப்போது பிரச்சனைகள் வந்தாலுமே அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய வகையில ஒரு தீர்வை பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு தருவாரு அப்படின்னு சொல்லலாங்க. விவசாயத்துல அதிக அக்கறை காட்ட வேண்டிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. ஸோ துலாம் ராசி நேயர்கள் யாராவது விவசாயிகளாக இருந்தீங்கன்னா இந்த நேர காலத்துல உங்களுடைய நிலத்துல என்ன போட்டா விளைச்சல் நமக்கு சரியாக இருக்கக்கூடும் அப்படிங்கிற சில விஷயங்களை பார்த்து செய்வது நல்லதாக இருக்கக்கூடுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில இழப்புகளை நீங்க சந்திக்கலாம். தென்னந்தோப்பு விலைக்கு வாங்கக்கூடிய யோகமானது சிலருக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதே போல விவசாய நிலத்தை பார்த்தீங்கன்னா குத்தகைக்கு எடுக்கலாமா அப்படின்னு யோசித்து கொண்டு இருக்கின்ற துலாம் ராசி நேயர்கள் அது தொடர்பான விஷயங்கள்ல நீங்க தாராளமாக செயல்படலாங்க. செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகள் ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கி கொடுத்து மனமகிழ செய்வீர்கள். தொழிலுக்கு தேவையான அனைத்து வசதிகளையுமே ஏற்படுத்தி கொள்வீர்கள். அந்த அளவிற்கு தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய மனைவி மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள்ல அதிகமாக கவனத்தை செலுத்துவீங்க. அவங்களுக்கு எது செய்தா சந்தோஷமாக இருக்கும், அவங்களுடைய எதிர்காலத்திற்கு அடுத்து என்ன பண்ணலாம், அவங்களுடைய பள்ளி படிப்பிற்கு அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விதமான யோசனைகள்ல துலாம் ராசி நேயர்கள் இந்த வாரத்தை பார்த்தீங்கன்னா கடந்து செல்வீர்கள். மேலும் பார்த்தீங்கன்னா குரு எட்டாம் இடத்துல இருக்காரு. அரசாங்கத்தின் மூலமாகவும் வெளி வட்டாரங்கள்லையும் தொழிலுக்கு முட்டுக்கட்டைகளானது அவ்வப்போது ஏற்படும் என்பதால கொஞ்சம் ஜாக்கிரதையாக தாங்க இருக்கணும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் லீகலா நீங்க அதை மூவ் பண்ணும்போது மட்டும்தான் அதுல உங்களுக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாதுங்க. ஒரு சிலர் சொல்லக்கூடிய ஆசை வார்த்தைகளை நம்பி நீங்க வந்து குறுக்கு வழியில போனா நிச்சயமாக அரசாங்கம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல நமக்கு பின்னடைவை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்கு என்பதால அரசாங்க விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் லீகலா மூவ் பண்ணுவது தான் கொஞ்சம் உங்களுக்கு நல்லதாக இருக்குங்க. அதன் மூலமாக இரண்டு மூன்று நாட்கள் டிலே ஆனாலுமே உங்களுக்கு அதுதான் பார்த்தீங்கன்னா நிலைத்து இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மறந்துடாதீங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாமர்த்தியமாக சமாளிக்க வேண்டிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. தொழிலுக்கு அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். திடீரென்று உங்ககிட்ட வேலை செய்யக்கூடியவர்கள் வேலையை விட்டு நிற்கலாம். அதே போல் உங்களுக்கு நல்ல ஒரு ஆர்டர் கிடைச்சிட்டு இருக்க நேரத்தில் பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஊழியர்கள் லீவ் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான சில பிரச்சனைகளானது அவ்வப்போது நீங்கள் சந்திக்கலாங்க. இந்த மாதிரி அவங்க அவங்களுடைய தொழிலுக்கு ஏற்ப இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாங்க. ஆனால் அந்த பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ஸ்டாப் ஆகாமல் அதையும் தாண்டி இதை எப்படி நம்ம ரெட்டிஃபை பண்ணலாம், இதை எப்படி நம்ம தீர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான கொஞ்சம் முடிவை யோசிச்சு நீங்கள் செயல்படுத்துவதன் மூலமாக இந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா சமாளித்து நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல லாபத்தை பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். நிச்சயமாக வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும், லாபமும் இருக்கும். ஆனால் குருவுடைய அமைப்பின் மூலமாக சின்ன சின்ன அவ்வப்போது முட்டுக்கட்டைகளையும் பிரச்சனைகளையும் பார்த்தீங்கன்னா கொடுப்பாரு. ஸோ அதையும் தாண்டி நீங்கள் வந்து உங்களுடைய உழைப்பை போட்டுட்டு வரும்போது சந்திரனும் உங்களுக்கு சாதகமாக அமைவார். அப்புறமேட்டு உங்களுக்கு நல்ல ஒரு லாபமானது கிடைக்க கொடுங்க. ஸோ இவ்வளவு பெரிய லாபம் வருவதற்காகத்தான் இப்படி சின்னதாக சோதனை வந்திருக்கு அப்படின்னு நீங்களே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சுக்கிரன் ஏழு மற்றும் எட்டாம் இடங்கள்ல இருக்கிறாரு. திருமண காரியங்கள்ல ஈடுபடுவீர்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியமானது கிடைத்து வீட்டில் மகிழ்ச்சியானது பொங்க போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே துலாம் ராசி நேயர்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல கூட கேட்டுட்டு இருந்தீங்க, எங்களுக்கு எப்பங்க திருமணம் பாக்கியம் கிடைக்கும், அதே போல வந்து குழந்தை பாக்கியம் எப்போதுங்க கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு குட் நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் ரொம்ப நாட்களாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டு இருப்பவர்கள், குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த வாரத்துல தற்போது நிலைமை சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அது தொடர்பான சில நல்ல செய்திகளானது உங்களுடைய காதுக்கு கிடைக்க கொடுங்க. குடும்பத்துல குழந்தைகளுடைய சத்தமானது இனி கேட்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ நீங்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சனி ஐந்தாம் இடத்துல இருக்காரு. கடனை திருப்பி செலுத்த முடியாமல் ரொம்பவே பார்த்தீங்கன்னா கவலைப்படுவீர்கள். தொழில்துறைகள் மந்தமாகத்தான் நடக்கும். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் எஃபர்ட் போடுவதன் மூலமாக ஓரளவுக்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். போட்டி பந்தயங்கள் ஆகாதுங்க. இப்போது பெரிதளவுக்கு போட்டி பந்தயங்கள்ல கலந்து கொள்ளாதீங்க, உங்களுக்கு பின்னடைவதா சந்திக்கலாம். ராகு ஆறாம் இடத்துல இருக்காரு. வாகனங்கள்ல செல்லும் போது கவன சிதறல் கூடாதுங்க. விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்கு அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. வாகனத்துல பயணம்னு மட்டும் கிடையாதுங்க, எந்த ஒரு வேலை செய்தாலும் அந்த வேலையில மட்டும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருங்க. எந்த அளவுக்கு நீங்க வந்து ரொம்பவே வந்து முயற்சியை போட்டுட்டு அந்த செயலில் மட்டுமே உங்களுடைய மனதை ஈடுபடுத்தி செய்றீங்களோ அந்த அளவிற்கு அந்த தொழிலில் உங்களுக்கு மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்குங்க. இல்லைன்னா நீங்கள் பாட்டு வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது வீட்டை பற்றியோ இல்லைன்னா வீட்டில் இருக்கும்போது வேலையை பற்றியோ நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும்போது கவனமாக இருந்துக்கோங்க.
நண்பர்களுக்காக அதிகம் செலவு செய்வீர்கள். வியாபாரிகள் சுமாரான பலனை தான் இந்த வாரத்தில் பெற்றுக்கொள்வீர்கள். பெரிதளவுக்கு ஒரு லாபம் இருக்காது, ஆனால் ஓரளவுக்கு இருக்கும். ஒண்ணுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட முடியாது. கேது பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. மேலதிகாரிகள் உற்சாகமான பாராட்டு உங்களை மகிழ்ச்சி படுத்துங்க. உறவினர்கள், நண்பர்கள் உங்களுடைய மனக்கவலைக்கு மருந்தாக பார்த்தீங்கன்னா அமைவார்கள். ஸோ மொத்தத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமாகத்தான் அமைஞ்சிருக்கு. பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏற்பட போவது கிடையாது. சில இடங்கள்ல மட்டும் கொஞ்சம் பார்த்து பத்திரமா நடந்துக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.